நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள் கொடுக்கடி.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா TATA INTRA V30 tipper தான். டிப்பர் V30 TN 78 registration, TN 78 78. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸுன்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி 23ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஆகஸ்ட் வரை கரண்டில் இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸு 13ஆம் தேதி 7ஆம் மாதம் 2024 வார ஜூலை 13ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி தான். வண்டி நாகர்கோயிலில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் வண்டியை பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. 4 டயர் ஒரிஜினல், 4 டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டி வெறும் 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. 80,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டி இப்போ ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. 2019 model Tata Intra V20 tipper body வண்டிக்கு 4,75,000 ரூபாய் தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 4,75,000 ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். 4,75,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த டாட்டா இன்ட்ராவை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.